வணக்கம். செல்வகுமாரின் ஜமைக்கா மற்றும் கியூபா நாடுகளுக்கான உலகின் அதிபயங்கர புயல் மெலிசா குறித்த உச்சபட்ச எச்சரிக்கை. அதாவது வட அமெரிக்கா தென் அமெரிக்காவுக்கு இடைப்பட்ட கரிபியன் தீவுகள் பகுதிகளில் இருக்கக்கூடிய, அதாவது அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய உலகை வல்லரசுகளையே மிரட்டக்கூடிய கியூபா, அதன் அண்டை நாடாகிய ஜமைக்கா இரண்டையும் மிக கடுமையான ஒரு கோரமான ஒரு புயல் தாக்கி இருக்கிறது இன்றைக்கு இரவு. இது ஏற்கனவே நாம் எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். அங்கிருந்து மக்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் ஏற்கனவே ஊடகங்கள்ல இந்த புயல் கரை கடந்து விட்டதாகவும் அதனால் பாதிப்பு ஏற்படுத்தியதாகவும் ஒரு செய்தி ஓடிக்கொண்டிருந்தது நேற்று முன்தினம்லாம். அது கரை கடக்கவில்லை, கரை அருகே இருந்து கொண்டிருந்தது. அந்த அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. பல்வேறு ஊடகங்கள்ல பார்த்தேன், ஜமைக்காவை தாக்கிய புயல் பேரழிவு சந்தித்தது அப்படின்னு ஒரு செய்தி. ஆனால் அந்த நிகழ்வு அப்பொழுது கடக்கவில்லை, கரை அருகே நின்று கொண்டிருந்தது. எவ்வளவு வேகம் இருந்துச்சு அப்போ? 150 கிலோமீட்டர் வேகம் தான் இருந்துச்சு. இப்போ அது 250 எடுத்திருக்கு. இருந்தாலும் 250ங்கிறது தொடர்ந்து வீசக்கூடிய காற்று, விட்டு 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 வீசக்கூடிய காற்று 275. என்ன ஆகும் நினைத்து பார்க்கவே முடியல. ஏற்கனவே நாம் அறிவிக்கப்பட்ட அறிக்கையில் ஜமைக்காவோட மத்திய பகுதியை தாக்கூட சொல்லியிருந்தோம். அந்த தீவோட மொத்த நீளமே 250-300 கிலோமீட்டர் தான். இந்த புயலோட மொத்த விட்டம் 500. ஆக ஒட்டுமொத்தத்தை இந்த ஜமைக்காவை கிங்ஸ்டோன், தலைநகர் கிங்ஸ்டோன் உட்பட தாக்க போகுது. குறிப்பாக இது எங்கே கரை கடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜமைக்காவோட மேற்கு பகுதி, மேற்குனா பாதிக்கு மேற்கே மிக மோசமான ஒரு பாதிப்பை கூடிய 250 கிலோமீட்டருக்கு மேலே தாக்க போகிற ஒரு புயலாக இருக்கு. இந்த புயல் இன்றைக்கு இரவு ஜமைக்காவோட தென்மேற்கு பகுதியிலிருந்து நுழைந்து இன்றைக்கு இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு தாக்க தொடங்கி நாளை காலை 11 மணி வரைக்கும் வீசக்கூடிய பெரும் புயல் கடுமையான பாதிப்பை சந்திக்கும். இது உலகத்தை அச்சுறுத்தக்கூடிய, உலக ஊடகங்களிலெல்லாம் பேசு பொருளாகக்கூடிய ஒரு செய்தியாக இது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக இந்த நிகழ்வு மாண்டேகோ பே என்கின்ற ஒரு கடற்கரைக்கு மிக அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது மொத்தமாக ஜமைக்காவே பாதிப்படைய போகிறது. பாவம், மீண்டெழுவதற்கு மிக கஷ்டம்தான். அந்த அளவிற்கு இது ஒரு பேரழிவு புயலாகத்தான் தெரியுது. 275 300 கிலோமீட்டர் வேகம்னா பாருங்க, எல்லாம் ஏங்க நீங்க பண்றது எங்க போய் முடியுது? யாரோ செய்யற தப்பு யாருக்கோ பாதிப்பு. இது உலக வல்லரசுகள்லாம் செய்யக்கூடிய இந்த கார்பன் வெளியேற்றத்தால் பூமி வெப்பமடைகிறது இல்லாமல் கடல் வெப்பமடைஞ்சு கடல்ல பெரும் புயல்கள், அதிபயங்கர புயல்கள்லாம் உருவாக்கிடுச்சு. இப்போ அதுவும் மெல்ல நகரும் புயல்களாயிருச்சு. ஒரு நாள் 12 மணி நேரம் ஒரு ஊரை 250 கிலோமீட்டர் வேகத்தில் காத்தடிச்சுன்னா அந்த ஊர் என்ன ஆகும் நினைச்சு பாருங்க. ஜமைக்கா அப்படி தான் பாதிக்க போகுது. 12 மணி நேரம் ஒரு ஊரில் 250 கிலோமீட்டர் வேகத்தில் காத்தடிச்சா என்ன ஆகும் நினைத்து பார்க்க முடியவில்லை. பார்ப்போம் என்ன நடந்து முடிந்த பிறகு. சரி, இது ஜமைக்காவை தாக்கிட்டு எங்கே போகுது அடுத்தது பார்த்தீங்கன்னா கியூபா போகுது. அமெரிக்காவோட சிம சொப்பனமாக இருக்கக்கூடிய கியூபா. ஒரு காலத்தில் அமெரிக்காவுக்கும் கியூபாவுக்கும் கடுமையான ஒரு பிரச்சனை. ஆனால் அமெரிக்காவை கியூபாவால் வெல்ல முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நாட்டை இந்த சாதாரண ஒரு இயற்கை பேரிடர் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. அது நாளை புதன்கிழமை இந்திய நேரப்படி காலை 11 மணிலிருந்து அதை தாக்க போகுது. இதுலேருந்து விட்டு அதுக்கு பிடிக்க போகுது. அடுத்தது ஜமைக்காவை கடந்து உடனடியாக ஜமைக்கா கடந்த உடனே கியூபாவை தாக்க போகுது. அதே வேகம், அதே 250. அதுக்கும் எவ்வளவு நேரம்? நாளை 29ஆம் தேதி அது 12 மணி நேரம். இது வந்து அது 24 மணி நேரம் தாக்க போகுது. ஆனால் இது 12 மணி நேரம். அது 24 மணி நேரத்தில் 12 மணி நேரம் 250 கிலோமீட்டர் வேகம். மீதம் இருக்கக்கூடிய 12 மணி நேரம் 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் வேகம். ஏன்னா கரை கடந்ததும் கொஞ்சம் செயலிழக்கும் என்பதனால. ஆனால் கரை கடந்து 12 மணி நேரம் 250 கிலோமீட்டர் வேகம் கியூபாவில் அடிக்கும். அதனை தாண்டி கடல் அந்த பக்கம் இறங்கும் பொழுது அது 150ஆக குறையும். ஆக இப்படிப்பட்ட ரெண்டு நாடுகளை, கியூபாவையும் ஜமைக்காவையும் மிக கடுமையாக அச்சுறுத்தி கொண்டிருக்க. அச்சுறுத்தல் என்னங்க, பாதிப்பு உறுதியாயிடுச்சு. பார்ப்போம், பாவம், மீட்பு பணி நடந்து கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆனால் இவர்களை அப்புறப்படுத்தோம்னா நாடு விட்டு தான் கடத்தணும். எங்கே கடத்துறது முடியுமா? அத்தனை பேருக்கும் இன்னொரு நாட்டுக்கு விசா வாங்க முடியுமா? அத்தனை பேரையும் இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போடுவதற்கு எந்தவித வாகனங்கள் இருக்கு கொண்டு போகிறதுக்கு? அப்போ பாதுகாப்பான இடங்களில் தங்குவது தான். அப்படியும் அதையும் பாதிக்கும். ஒரு பாதுகாப்பான கட்டடமாக இருந்தால் கூட அந்த கட்டடத்தின் ஜன்னல்களை உடைக்கும்.
ஆக ஜன்னல் இல்லாமல் ஒரு கட்டடத்தை தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பேரழிவு புயலாக இந்த மெலிசா, பேர் பாருங்க மெல்லிசா மெலிசா, அவ்வளோ கொடூரமான புயலாக உருவெடுத்திருக்கிறது என்பதையும், இது ஜமைக்காவையும் கியூபாவையும் தாக்கி அட்லாண்டிக் பெருங்கடலுக்குள்ளே போய் செயலிழந்து இதுதான் அப்படியே ஐரோப்பியா வரைக்கும் வரும். அப்படியே செயலிழந்து என்ன செய்யும், லண்டன், கிரீன்லாந்து, அயர்லாந்து வரைக்கும் அப்படியே அங்கிருந்து உருவாகி உருவாகி அமெரிக்காவிலையும் பருவமழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. பருவமழைன்னா நம்ம மாதிரி முன்னாடி சொல்லிட்டுலாம் வராது. எந்த ஊருக்கு எப்போ பருவமழை பெய்யும், எப்போ காத்தடிக்கும் எதுவும் தெரியாது. திடீர் மழை, திடீர் காற்று, திடீர் விலகல். அதான் எங்க எங்க சூறாவளி எப்போ அடிக்கும்னு சொல்ல முடியாது. அப்படித்தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே இயற்கையின் நாம் செய்த மாற்றம்தான். இயற்கையில் நாம் செய்த மாற்றம், இயற்கையோடு ஒன்றி வாழாத நம் மனித சமுதாயம் நமக்கேன் என்று அடுத்தவர்களுக்கு புத்தி சொல்லிக்கொண்டு தாம் அந்த தவறை செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இது. பாலித்தீனை பயன்படுத்த மாட்டோம் என்று சொல்கிறோம், ஆனால் சொல்பவரே பாலித்தீன் பேப்பரை கொண்டு போய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக்கிரமிப்புகள் செய்ய மாட்டோம் என்று சொல்கிறோம், அவரும் ஒரு ஆக்கிரமிப்பை செய்து கொண்டிருக்கிறார். புகையை வெளியே விட மாட்டோம் என்று புகை வெளிவிட்டுக் கொண்டே போய் நாம் ஒரு மாநாட்டிலே கலந்து கொள்கிறோம். எல்லாம் பேச்சோடு போகிறது. பேச்சு அது செயலிலே இருந்தால் நம் மூச்சுக்கு எதிர்காலத்தில் ஒரு உத்தரவாதம் இருக்கும் என்பதை நான் உணர்த்துகிறேன் இந்த ஆய்வறிக்கையின் மூலமாக. இந்த ஆய்வறிக்கை ஜமைக்கா மற்றும் கியூபாவுக்கு மட்டுமல்ல, உலக நாடுகளை எதிர்காலத்தில் இயற்கை அச்சுறுத்தும் என்கின்ற ஒரு உதாரணம்தான் இது என்பதையும், இயற்கையை பாதுகாப்போம், இயற்கையுடன் இணைந்து வாழ்வோம், குறிப்பாக கார்பன் வெளியேற்றத்தை தடுப்போம், புதுப்பிக்கவல்ல எரிசக்தியை பயன்படுத்துவோம், சூரிய சக்தியிலிருந்து மின்சாரம், கடல் அலையிலிருந்து மின்சாரம், காற்றாலையிலிருந்து மின்சாரம் என்ற அளவில் எடுப்போம். கரியை எரித்து வளிமண்டலத்தை நாசமாக்கி நீராவியை கொதிக்க வைத்து அதன் மூலமாக பிஸ்டன் எல்லாம் இயங்க வைத்து தயாரிக்கப்படக்கூடிய மின்சாரம் தான் இப்பொழுது நாம் கேடுக்கெல்லாம் காரணம். ஆக இயற்கைக்கு திரும்புவோம், பேட்டரி கார்களை பயன்படுத்துவோம், சோலார் மின் உற்பத்தியை செய்வோம். பொதுவாக நாம எரிசக்தியை சிக்கனமாக பயன்படுத்தினாலே நாம அதாவது சேமிப்பு உற்பத்திக்கு சமம் என்போம். அதே போல தான் அது குடிநீர் சேமிப்பாக இருந்தாலும் சரி, அது குடிநீர் சேமிப்பாக இருந்தால் அது நாம் பயன்படுத்துகிற மின்சாரத்தில் சேமிக்கப்படும். எல்லாமே சிக்கனம் சேமிப்புக்கு சிக்கனம், சேமிப்பு உற்பத்திக்கு சமம். ஆகவே இயற்கையை பாதுகாப்போம், பூமி வெப்பத்தை குறைப்போம், கடல் வெப்பத்தை குறைப்போம், புயல்கள் இயற்கை பேரிடர்களை தடுப்போம், இணைந்திருப்போம். நன்றி.